இன்றைய சடுகுடு டுலேவின் நாம் காண இருப்பது முன்னாள் முதலமைச்சர் திரு OPS அவர்கள் மீண்டும் லைம் லைட்டுக்கு வந்திருக்கிறார். அது குறித்து நாம் இன்றைக்கு விரிவாக காண இருக்கின்றோம். நமது சடுகுடு சேனலுக்கு நீங்கள் புதியவர் எனில் சடுகுடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே வணக்கம். இன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்கள் திடீரென்று லைம் லைட்டுக்கு வந்திருக்கிறார். தமிழகத்துடைய அனைத்து பத்திரிகை ஊடகங்கள், அதேபோல இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊடகங்கள் கூட அவர் திடீரென்று NDA கூட்டணியிலிருந்து வெளியேறியது, முதலமைச்சர் mkstalin அவர்களை சந்தித்தது, இது போன்ற விஷயங்கள் இன்றைக்கு பரபரப்பாக பேசப்படுகிறது. இதற்கு காரணங்கள் என்ன, பின்னணி என்ன? கிட்டத்தட்ட 2017 இன்று வரை ஏறக்குறைய 8 ஆண்டு காலம் அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு தொடர்ந்து பயணித்த போது ஏற்பட்ட விளைவுகளுடைய விளைவு இன்றைக்கு அவர் வெளியேறி இருக்கின்றார். அந்த கூட்டணி விட்டு வெளியேறி நாங்கள் தனியாக அணியமைப்போம் என்ற அளவிற்கு அவர் வந்திருக்கிறார். இவற்றையெல்லாம் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக அவர் திரு OPS அவர்கள் பெரியகுளம் தொகுதியில் முதல் முறையாக அவர் வாய்ப்பு கிடைக்கப்பட்டு 2001 அவர் நின்று வெற்றி பெற்ற போது அவருக்கு அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது முதல் முறை அவர் எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்ட போதே வருவாய்த்துறை மந்திரியாக பதவி கொடுக்கப்பட்டது. அதற்கு பின்புலமாக டிடிவி தினகரன் என்ற ஒரு, அதாவது சசிகலாவினுடைய உறவினர் டிடிவி தினகரன் இன்றைக்கு கட்சி தனியாக ஒரு கட்சி வைத்திருக்கிறார். அவர் அன்றைக்கு தேனி நாடாளுமன்ற, அதாவது அன்றைய பெரியகுளம் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக, இன்றைக்கு தேனி நாடாளுமன்றம், அன்றைக்கு அது பெரியகுளம் நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் இங்கே இருந்ததால் இங்கே யாரை வேட்பாளராக நிறுத்தினால் வெற்றி பெற முடியும் என்பதை கணக்கிட்டு பெரியகுளம் தொகுதியில் OPS அவர்களை நிறுத்தி அவர் வெற்றி பெற்ற பின்பு அவருக்கு வருவாய்த்துறை அமைச்சர் பதவியும் பெற்று தந்தார்கள். இது கடந்த கால வரலாறு. அந்த நேரத்தில் அம்மையார் ஜெயலலிதா மீது போடப்பட்டிருந்த வழக்கு, அந்த வழக்கில் அதாவது கொடைக்கானல் பிளசன்ட் ஸ்டே வழக்கில் அவர் குற்றவாளி என்று தீர்ப்பு வருகிறது. அதன் அடிப்படையில் அவர் முதலமைச்சர் பதவியை இழக்கின்ற நிலைமை என்பது வருகின்ற போது சின்னம்மா என்று சொல்லக்கூடிய சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து யாரை வேட்பாளராக, யாரை முதலமைச்சராக நம்ம வந்து பதவியேற்க வைத்தால் அவர் விசுவாசமாக இருப்பார், அம்மாவுடைய வழக்கு முடிஞ்ச பிறகு அவங்க வந்து திருப்பி நம்மகிட்ட ஒப்படைப்பாங்க அப்படின்னு கணக்கெடுக்கின்ற போது தமிழ்நாடு முழுவதும் ஆய்வு செய்து OPS அவர்களை முதலமைச்சராக ஆக்குவது என்ற முடிவெடுத்து அந்த அடிப்படையில் அவரை முதலமைச்சராக ஆக்கினார்கள். 6 மாத காலம் அவர் ஒரு முதலமைச்சராக அவங்க, அதாவது அம்மையார் அவர்களுக்கு நம்பிக்கைக்குரியவராக அவர் விளங்கி வந்தார். அந்த வழக்கில் ஜெயலலிதா மேல்முறையீடு செய்து அந்த வழக்கில் விடுதலையான பிறகு மீண்டும் அவர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு அந்த இடைத்தேர்தலில் வெற்றியும் பெற்றார். அவர் மீண்டும் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். அந்த அடிப்படையிலே அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய நம்பிக்கைக்குரிய நபராக மாறிய காரணத்தால் அவருக்கென்று அதிமுகவில் தனி ஒரு மரியாதை என்பது ஏற்பட்டு அவர் விசுவாசமாக பார்க்கப்பட்டார். ஏனென்று சொன்னால் ஒரு முதலமைச்சர் பதவி என்பது அரசியல் கிடைக்கின்ற மிகப்பெரிய அதிகபட்சமான உயரம். அந்த உயரத்தை அடைந்தவர் மீண்டும் அவர்கள் கேட்கின்ற போது அதை மிக சரியாக நடந்து கொண்டார் என்ற அடிப்படையில் அவர் ஒரு நம்பிக்கைக்குரிய நபராக தொடர்ந்து செயல்பட்டு வந்தார். அதே போல இரண்டு தடவை, மூன்றாவது தடவை, அதாவது இரண்டாவது தடவை என்பது சொத்து குவிப்பு வழக்கில் அவர் தண்டனை பெற்ற போது கொடுத்த போது அப்பொழுதும் இரண்டாவது முறையாக அந்த வாய்ப்பு என்பது அவர் பெற்றார். அந்த இரண்டாவது முறை மேல்முறையீட்டில் அவர் அதாவது விடுதலை ஆவதற்கு வரைக்கும் கிட்டத்தட்ட அது ஒரு 9 மாத காலம் அவர் முதலமைச்சராக இருந்தார். மீண்டும் அம்மையார் வந்தவுடனே அந்த அம்மாட்ட வந்து மீண்டும் அவர் தன்னுடைய பதவியை ஒப்படைத்து முதலமைச்சர் என்ற பொறுப்பை ஒப்படைத்தார். அதன் பிறகு அவர் உடல்நிலை சரியில்லாமல் 2000 மருத்துவமனைக்கு சென்ற போது அப்புறம் மூன்றாவது முறையாகவும் அவர் வந்து முதலமைச்சராக இருக்கிறார். அப்ப 3 முறை அவர் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டு ஜெயலலிதா அம்மையாருடைய நம்பிக்கைக்குரிய நபராக, அதிமுகவுடைய அடுத்த கட்ட தலைவராக அதிமுகவுடைய அடுத்த கட்ட தலைவராக அம்மையார் ஜெயலலிதாவால் அறிவிக்கப்பட்டவர் OPS அவர்கள். அவருக்கான வாய்ப்பு என்பது 3 முறை என்பது கொடுக்கப்பட்டது. மிக சரியாக அவர் கடந்து சென்றார். ஆனால் அம்மையார் மறைவுக்கு பின்பு 2017 பிப்ரவரி 5ஆம் தேதி அவருக்கு ஒரு நெருக்கடி என்பது சசிகலா மூலமாக கொடுக்கப்படுகிறது. சசிகலா குடும்பத்தார் மூலமாக கொடுக்கப்பட்டு அவர் முதலமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்கின்ற நிலைமை என்பது ஏற்பட்டது. அவர் ஒரு 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி இந்த 3 நாளைக்குள் RSS, BJP இவர்களோடு தொடர்பு கொண்டு தனக்கான வாய்ப்பை இருப்பை தக்க வைப்பதற்காக ஒரு போராட்டத்தை நடத்தினார். RSS Kurumurthy, Tughlaq ஆசிரியர் குருமூர்த்தி சொன்னதன் அடிப்படையில் தான் அவர் வந்து அன்றைக்கு ஜெயலலிதா அவர்களுடைய சமாதியில் போய் தர்ம யுத்தம் என்ற போராட்டத்தை நடத்தினார். அன்றைக்கு பெரிய லைம் லைட்டில் இருந்தார். 2017 அன்றைக்கு பெரிய லைம் லைட்டில் இருந்தார். அவர் அதை அப்படியே கொண்டு போயிருந்தார்னா அதிமுகவை கைப்பற்றுகின்ற ஆட்சியை தன் பக்கம் கொண்டு வருகின்ற வேலையை செஞ்சிருக்க முடியும். அதற்கான வேலைகளை செய்ய தவறி அது ஏதோ ஒரு இடத்துல அது தவறு நடந்திருக்கிறது. அதன் பிறகு வந்து சசிகலா முதலமைச்சர் இந்த இடையில அந்த 3 நாட்கள் சசிகலா முதலமைச்சர் என்ற கட்சி தீர்மானத்தை எடுத்திருந்தார்கள். அவர்களை அந்த அம்மாவை முதலமைச்சர் ஆக்கக்கூடாது என்பதற்கான வேலைகளையும் BJP தலைமை அதற்கான வேலைகளை செய்து அந்த கர்நாடக சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா குற்றவாளி என்ற அறிவிப்பை கொடுத்து அவர் இறந்து போனதால் அடுத்த குற்றவாளி சசிகலா அவர் குற்றவாளி என்று சொல்லி அவருக்கு உடனடியாக தீர்ப்பு என்பது கொடுக்கப்பட்டு உடனடியாக அவரை வந்து ரிமாண்ட் செய்கின்ற நிலைமை என்பது ஏற்பட்டு அதன் பிறகு பழனிசாமியை, எடப்பாடி பழனிசாமியை அன்றைக்கு அவர்கள் முதல்வராக அறிவித்து கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருஷம் வந்து அதிமுக ஆட்சி என்பது நடந்தது. அந்த தர்ம யுத்தத்துக்கு பிறகு பிஜேபியினுடைய முயற்சியால் ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் அதிமுகவோடு இணைவது, அவர்களோடு இணைந்து பயணித்து துணை முதலமைச்சராக இருப்பது, கட்சியில் ஒருங்கிணைப்பாளராக இருப்பது என்ற திட்டங்களை மோடி சொன்னார், அமித்ஷா சொன்னார் என்றெல்லாம் சொல்லி வெளிப்படையாக வந்த விஷயங்கள் தான் இதான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2017க்கு பிறகு அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுகிற 2021 தேர்தல் ஒன்றாக இருக்கிறார்கள், அதில் வெற்றியும் பெறுகிறார். தொடர்ந்து இவர் புறக்கணிக்கப்படுகிறார். கட்சி பதவி என்பது தனக்கு வேண்டும் என்று விரும்புகின்றார் இவர். அதாவது அம்மையார் ஜெயலலிதாவால் தான் அடையாளப்படுத்தப்பட்ட முதலமைச்சர், ஆகவே கட்சி பொறுப்பு என்பது தனக்குத்தான் வர வேண்டும் என்று நியாயமான கோரிக்கையை அவர் வைக்கின்ற போது அதை ஏற்றுக்கொள்ளாத எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சராக இருக்கின்ற போது இன்னொருத்தரை விடக்கூடாது அப்படின்ட்டு 2021 சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பின்பு கட்சி ஒரு நபர்களுடைய செல்வாக்கில் இருக்க வேண்டும், இரண்டு நபர்கள் தலைமையில் இருந்தால் இந்த மாதிரி தோல்விகள் ஏற்படுகிறது என்று சொல்லி தன்னை பொதுச் செயலாளராக அறிவிக்கின்றார். அது குறித்து சட்ட போராட்டங்கள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பொதுக்குழுவில் வந்து தாக்கப்படுகிறார், ஓபிஎஸ் தாக்கப்படுகிறார், அதிலிருந்து வெளியேற்றப்படுகிறார், கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார். இது போல பரபரப்பான சம்பவங்கள் நடைபெற்றது. அதன் பிறகு பிஜேபி தன்னை எப்படியாவது காப்பாற்றிவிடும், நாம் மீண்டும் வந்து அதிமுகவை கைப்பற்றி விடலாம், அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக நாம் வந்து விடலாம், முடிவெடுக்கின்ற நபராக நாம் அந்த கட்சியின் தலைவராக வர வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் பல்வேறு முயற்சிகள் பிஜேபியை நம்பி இருந்தார். ஆனால் கடைசியில் அவர்கள் காலை வாரிவிட்டதை போன்று இன்றைக்கு பிஜேபி ஏதாவது ஒரு கட்சியில் குதிரை ஏற வேண்டும், இன்றைக்கு அதிமுக என்ற ஒரு குதிரையில் ஏற வேண்டும் என்பதற்காக அதிமுகவை பிடித்திருக்கிறது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி பிரிந்து சென்றவர்களை ஒன்று சேர்ப்பதில் ஆர்வம் காட்டாததால், அது குறிப்பாக ஓபிஎஸ்ஐ மீண்டும் இந்த கட்சிக்குள் சேர்க்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்ததால் இன்றைக்கு இவரை நம்பியிருந்த, அதாவது ஓபிஎஸ் அவர்கள் யாரை நம்பியிருந்தாரோ அவர்கள் இவர்களை கைவிட்டு விட்டது. RSS பிஜேபியும் பெரும் தொகையெல்லாம் இவரிடம் மறைமுகமான பல வேலைகளுக்கு பெற்றிருக்கிறார்கள், பல தேர்தலுக்கு பணம் பெற்றிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பணத்தையும் பிடுங்கிக் கொண்டு இவர்களை ஏமாற்றி நடுத்தெருவில் நடுத்தெருவில் விட்டுவிடுகின்ற நிலைமை என்பது ஏற்பட்டது. என்டிஏ கூட்டணி என்ற போது அதன் கூட்டணி வேட்பாளராக 2024 ராமநாதபுரத்தில் இவர் போட்டியிட்டு அந்த என்டிஏ கூட்டணி, அதாவது பிஜேபி கூட்டணியில் வேட்பாளர், அன்றைக்கு அதிமுக பிஜேபி இல்லாத கூட்டணியாக இருந்தது. ஆனால் பிஜேபியினுடைய கூட்டணியில் நம்பிக்கைக்குரிய நபராக ஓபிஎஸ் இருந்ததால் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ஆனால் அதற்கு பிறகு அந்த ராமநாதபுரம் தேர்தலுக்கு பிறகு ஓபிஎஸ்ஐ எப்படியாவது கழட்டிவிட வேண்டும் என்பதற்கான வேலைகளை எடப்பாடி அவர்கள் செய்தார்கள். அதே போல எடப்பாடியை தன்னுடைய இதுக்குள் நெருக்கடி கொடுத்து தன்னுடைய வலைக்குள் கொண்டு வந்த பிஜேபி எடப்பாடியுடைய திட்டங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து எடப்பாடி சொல்லுகின்றவர்களை தங்கள் கட்சியோடு தங்கள் கூட்டணியோடு இணைத்துக் கொள்ளலாம் என்றெல்லாம் கணக்கு போட்டு இன்றைக்கு எடப்பாடி ஓபிஎஸ் பிரிந்து சென்றவர்களை எல்லாம் இணைக்கக்கூடாது, குறிப்பாக ஓபிஎஸ் இணைக்கக்கூடாது என்பதில் மிக தெளிவாக சரியாக செய்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்டிஏ கூட்டணியில் இருந்த ஓபிஎஸ்ஐ கழட்டி விட்டுவிட்டு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை இணைத்துக் கொண்டு இவர்களுடைய உள்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று முதல் முறையாக தமிழகத்துக்கு இந்த கூட்டணி சம்பந்தமாக வந்த அமித்ஷா அதை அறிவித்துவிட்டு நகர்ந்து விட்டார். அது பிறகு அடுத்த முறையும் தமிழகம் வந்தபோது அதற்கு இந்த கூட்டணியில் ஓபிஎஸ் இருப்பதை பற்றி எதுவுமே பேசவில்லை. இதற்கிடையில் அண்ணாமலையை இந்த கட்சியினுடைய தலைவராக பிஜேபியினுடைய மாநில தலைவர் பதவியிலிருந்து எடுப்பதற்கான வேலைகளையும் மிக கச்சிதமாக எடப்பாடி செய்து கொண்டிருந்தார். அண்ணாமலை இருக்கிற வரைக்கும், அதாவது மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. அண்ணாமலை அவருக்கு சப்போர்ட் செய்து கொண்டிருந்தார். அந்த நிலைமை என்பது மாறபோது பிஜேபியுடைய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் வருகின்ற போது ஓபிஎஸ்க்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் ஏறக்குறைய முன்னாடியே வந்து ஒரு பெரும் மன புகைச்சல் இருந்தது. அதாவது இருவருக்கும் ஆகாத நிலைமை என்பது இருந்தது. ஏனென்று சொன்னால் 91 முப்பெருந்துறைக்கு அமைச்சராக இருந்தவர் நயினார் நாகேந்திரன். ஆனால் 2001 வருகின்ற போது ஓபிஎஸ் கொடுத்த முக்கியத்துவம் அவருக்கு பிடிக்கவில்லை. ஆகவே வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மன்னார்குடி குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டார். அவர் கொஞ்சம் எதிர் வேலைகள் செய்ததால் ஒரு கட்டத்துக்கு மேலே கட்சியை விட்டு வெளியே போகின்ற நிலைமை. அப்படி இருக்கிற போது அண்ணாமலையோட சப்போர்ட்டில் இருந்த ஓபிஎஸ் அப்படி ஒரு நிலைமையில் இருக்கின்ற போது பிஜேபி கட்சிக்கு மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு ஓபிஎஸ்னுடைய ஆதரவு நிலை என்பது மாறுகின்ற நிலைமை என்பது பிஜேபியோடு இணக்கமாக இருக்க வேண்டும் என்ற நிலைமை என்பது மாறுகின்றது. அண்ணாமலையோட ஆதரவாளராக பார்க்கப்பட்ட ஓபிஎஸ் புறக்கணிக்கப்படுகின்றார். இந்த கூட்டில் கழுத்தல் எல்லாம் கணக்கு போட்ட பிஜேபி நயினார் நாகேந்திரன், எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் ஒன்று அண்ணாமலையும் கழட்டி விடுவது, அதே போல எந்த பொறுப்பும் கொடுக்காமல் அல்லது எந்த பதவியும் கொடுக்காமல் கழட்டி விடுவது, அதே போல ஓபிஎஸும் கழட்டி விடுவது என்ற இவர்களுக்கு அரசியலில் எண்டு கார்டு போடுவது என்ற முடிவை அவர்கள் எடுத்தார்கள். அந்த முடிவை தெரிந்து கொண்ட ரொம்ப தாமதமாக தெரிந்து கொண்ட ஓபிஎஸ் அவர்கள் இன்றைக்கு எங்களுக்கே வாழ நீங்க வந்து எண்டு கார்டு போடுறீங்க, அரசியலில் எனக்கு எப்பயுமே எண்டு கார்டே கிடையாது என்ற அடிப்படையில் இன்றைக்கு அவர்களுடைய அதாவது அதிமுகவுடைய உரிமை மீட்பு குழு ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுவது என்று அறிவித்துவிட்டு அன்று காலையில் தான் தற்செயலாக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருக்கிறார். அதாவது நடைபயணத்தில் சந்தித்திருக்கிறார்கள். அது ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் எதிரும் புதிருமாக இருந்தாலும் சந்தித்துக் கொள்வதும் பேசிக் கொள்வதும் மிக அரிதாக இருக்கின்ற போது இந்த மாதிரியான சந்திப்பு என்பது ஒரு ஆரோக்கியமான விஷயமாக இன்றைக்கு தமிழகத்தில் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழலில் அன்றைய தினமே நடைபெற்ற அந்த அவர்களுடைய ஆலோசனை தொண்டர்களுடைய அதிமுகவினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்பது அவர்கள் மீண்டும் கூடி என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறுவது, எடப்பாடி பழனிசாமி தோற்கடிப்பது என்பதை பற்றி விவாதித்திருக்கிறார்கள். அதன் பிறகு அன்று மாலையே வந்து முதலமைச்சருடைய உடல்நலம் குறித்து ஓபிஎஸ் அவர்களும் அவருடைய மகன் ரவீந்திரநாத், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரநாத், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் முதல்வர் அவர்களுடைய வீட்டில் சென்று துணை முதல்வர் அவர்களை வரவேற்று அவர்களிடம் கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிடங்கள் பேசியிருக்கிறார்கள். இது அரசியலில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்படுகிறது. இந்த நிலைமை என்பது அரசியலில் லைம்லைட்டுக்கு மீண்டும் ஓபிஎஸ் வந்துவிட்டார் என்ற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அரசியலுடைய தமிழ்நாட்டினுடைய அரசியல் களமே வேறு மாதிரியாக மாறி இருக்கிறது. என்ன முடிவு எடுக்கப் போகிறார் ஓபிஎஸ் என்ற நிலைமை என்பது இப்போது அனைவராலும் உற்று பார்க்கின்ற பார்வை என்பது. ஏன்னா அவர் ஒரு பொறுமையானவர், நிதானமானவர், பக்குவமாக அரசியல் செய்யக்கூடியவர். அம்மாவினுடைய வளர்ப்பில், அதாவது ஜெயலலிதாவினுடைய வளர்ப்பில் கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலம் அவரோடு பயணித்தவர். யாரோடு எப்படி இருக்க வேண்டும் என்றதெல்லாம் அவருக்கு தெரிகிறது. முதலமைச்சர் அவர்களை சந்தித்து விட்டு வெளியே வருகின்ற போது அரசியலில் நண்பர்களும் இல்லை, பகைவர்களும் இல்லை, யாரும் நிரந்தரமானவர்கள் இல்லை என்பதை சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் அவருடைய அரசியல் காலம் முடிந்துவிட்டு எண்டு கார்டு போட்டாச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த எடப்பாடிக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் எனக்கு எண்டு கார்டெல்லாம் கிடையாதுடா, நான் திருப்பி உள்ள வந்துருவேன் அப்படின்னு ஒரு லைம்லைட்டுக்கு வந்திருக்கிறார். இப்பொழுது அவர் என்ன செய்ய போகிறார் என்ற பரபரப்பு, எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் அவர் என்டிஏ கூட்டணியில் இல்லை, ஆக அதிமுக கூட்டணியில் ஏதோ ஒரு வடிவத்தில் இருக்க வேண்டியவர் இல்லை என்ற நிலைமை என்பது வந்தபோது அவர் நிச்சயமாக இருக்கக்கூடிய ரெண்டு வழிகள், ரெண்டு இதுதான் அவருக்கு இருக்கு. ஒன்று வந்து புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிற விஜய் டிவிகேவோடு கூட்டணி வைக்கணும், அல்லது தனித்து போட்டியிட வேண்டும். இந்த ரெண்டு விஷயங்கள், தனித்து போட்டியிடுவதற்கான பலம் 234 தொகுதியிலும் தனித்து போட்டியிட முடியுமா, அதுக்கான அமைப்பு இருக்கிறதா என்று பார்த்தா அது கேள்விக்குறி. அப்படி இல்லை என்றால் அண்ணா திமுகவுடைய கூட்டணியில் இடம்பெற வேண்டும். அது ஒரு கணிசமாக தொகுதிகளை பெற்றுக்கொண்டு அவரை நம்பி இருக்கிறவர்களுக்கு அந்த எம்எல்ஏ சீட்டை வாங்கி கொடுத்து அதை ஜெயிக்க வைக்கணும். எடப்பாடி பழனிசாமிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் ஒரு பாடத்தை கொடுக்க வேண்டும் என்ற நிலைமை என்பது ஏற்பட்டால் இந்த ரெண்டு வாய்ப்புகள் தான் இருக்கு. அதில் பார்த்தோன்னா ரொம்ப ஜூனியராக இருக்கக்கூடிய டிவிகே விஜய் கூட போவதற்கு அவர் விரும்ப மாட்டார் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரோடு நானும் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகள் பயணம் செய்திருக்கிறேன். அவர் எவ்வளவு பக்குவமானவர் என்று எனக்கு தெரியும். நிச்சயமாக அவர் வந்து டிவிகேயோடு எந்த பலத்தையும் நிரூபிக்காத விஜயோடு அவர் கூட்டணிக்கு போய் தற்கொலை முடிவுக்கு போக மாட்டார். ஏனென்றால் மீண்டும் இப்பதான் அவர் வந்து லைம் லைட்டுக்கு வந்திருக்கிறார். விஜயோடு போனால் அது தற்கொலை முயற்சி என்பது அவருக்கு தெரியும், நிச்சயமா தெரியும். அதே நேரத்தில் வந்து திமுகவுடைய கூட்டணியில் சேருவதா அப்படின்றதையும் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்கள் பூரா. கருத்தும் வந்துகிட்டு இருக்கு, திமுகவோட கூட்டணிக்கு அவர் போயிடுவார் அப்படின்ட்டு. ஒரு குறிப்பிட்ட தொகுதிகள் அவர்களுக்கு தென் மாவட்டங்களில் கொடுத்து அல்லது வட மாவட்டங்கள் இந்த பக்கம் ரெண்டாம் கலந்து குறிப்பிட்ட தொகுதிகள் முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் கொடுப்பார்கள் என்ற பேச்சும் அந்த ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லது இவர் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டு ஒரு கௌரவமாக மீண்டும் போடி தொகுதிகளோ போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் அமைகின்ற திமுகவோட அமைச்சரவையில் மூத்த அமைச்சராக தன்னுடைய புரோட்டோக்காலை மாற்றிக்கொள்வாரா என்ற கேள்வியெல்லாம் இருக்கிறது. இதை முடிவெடுக்க வேண்டிய இடத்தில் அவர் இருக்கிறார். நிச்சயமாக அவர் விவரமானவர், எங்கே எப்போ ஏதாவது செய்யணுமோ அந்த வேலையை செய்யக்கூடியவர். அவர் நிச்சயமாக திமுக அணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. திமுகவில் சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவருடைய நம்பிக்கைக்குரிய முன்னாள் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் கோபாலகிருஷ்ணனோடு தனது மகனையும் அரசியலில் தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தனது மகன் ரவீந்திரநாத்தையும் முதல்வரை சந்திக்கின்ற போது அழைத்து சென்றிருப்பது நிச்சயமாக அவர் வந்து திமுகவில் கூட சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனிவே Sadukudu Today அவர்களை வாழ்த்துகிறது. என்டிஏ கூட்டணியிலிருந்து அவர் வெளியே வந்தது மிகப்பெரிய அரசியல் வெற்றி. அவருடைய அரசியல் எதிர்காலம் நிச்சயமாக பிரகாசமாக இருக்கும் என்று Sadukudu Today வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணிடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் செய்திருங்கள். நன்றி, வணக்கம்.